ஜென்ரேஷ்னல் கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய ஏற்பாட்டில் இருக்கும் Exodus 25, Deuteronomy 5:9. அதாவது பிதாக்களின் அக்கிரமத்தையும் மீறுதலையும் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் விசாரிக்கும் நீதியுள்ள தேவன் அவருக்கு பேர். எது? ஃபார் எக்ஸாம்பிள், அதுக்கு தான் இந்த படத்தோடு நான் உங்களுக்கு விளக்குறேன். ஒரு நோய், ஒரு பேய் ஒரு மனுஷனுக்குள்ளார எப்படி ஜென்ம சுபாவ பேயா ஆவியா என்ன நோயா எப்படி வருதுன்னா, first generation, second, third, fourth. First ஜென்ரேஷனில் எக்ஸாம்பிள் ரைட்டுங்களா? ஆதாம் ஏவாள் என்ன மகன் காயின் வந்து ஆபேலை கொன்னுடுறான். அவனோட சுபாவம் எப்படி இருக்குது? பிசாசோட சுபாவமாக இருக்குது, ரைட்டுங்களா? அது கொலை செஞ்சிடறான். அதை தான் இங்கே போட்டுருக்குறான். ரெண்டாவது அதே அந்த காயின் சந்ததியில் அடுத்து வருது கொலை, அடுத்த பொருளை இச்சிக்கிறது, இந்த மாதிரி இது வருது. திருப்பி மூணாவது தலைமுறையில், அதான் ஆதாமோட ரெண்டாவது காயினோட மூணாவது அடுத்த சந்ததி கொலை, இச்சிக்கிறது, ஏமாத்துறது. நாலாவது தலைமுறை கொலை, இச்சிக்கிறது, ஏமாத்துறது, துரோகம் பண்ணுறது, கூட இருந்த குழி பொறுக்கிறது பண்ணுறாங்கல்ல இன்றைக்கும். இது எல்லாமே அதாவது இவனோட பாவத்தை இவன்கிட்ட விசாரிக்கலான்னு பார்த்தா இவன் ரெண்டு பாவம் பண்ணுறான், இவன் மூணாவது தலைமுறையில் விசாரிக்கிறான்னு இவன் ரெண்டு பாவம் பண்ணுறான். இது மாதிரி பாவம் பெருகிட்டே போகுது. அதுக்காக தான் என்ன இந்த பைபிளை நம்மளுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. பாவம் என்னன்னு தெரிஞ்சால் தானே அதுக்கான பரிகாரம் கொடுக்க முடியும். அந்த பரிகாரம் தான் பரிகாரியான இயேசு கிறிஸ்து. ஸோ ஒரு பிசாசை விரட்டணும், ஒரு நோயை குணமாக்கணும் அப்படின்னா அந்த ஒரு பிசாசு திடீர்னு ஓடிடுது, ஒரு பிசாசு ஓட மாட்டேங்குது, ஒரு நோய் டக்குன்னு ஓடிடுது, இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒரு நோய் ஓட மாட்டேங்குதுன்னா அதை விசாரிக்கும் நீதியுள்ள தேவன் அவருக்கு பேர். பிதாக்களின் அக்கிரமத்தையும் மீறுதலையும் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் விசாரிக்கும் நீதியுள்ள தேவன். அந்த நீதியுள்ள தேவன் நீதியை பண்ணின்னு இருக்கிறப்ப அந்த நீதியில் ஒருத்தவனுக்கு வந்து என்ன ஒரு 6 மாதம் இல்லை 6 வருஷம் ஏன்னா இல்லை 10 வருஷம் ஏன்னா இந்த வியாதியோடு தான் இருக்கணும். அவன் வந்து இயேசு ஏற்றுக்கிட்டான். அந்த நான்காம் தலைமுறைக்கு விசாரிக்கிறப்ப அந்த இடத்துல வந்து ஸ்டாப் ஆகுது. அந்த ஸ்டாப்பு எப்போ ஆகுதுன்னா, இயேசு ஒருத்தன் ஏற்றுக்கிறாப்புல, இயேசு ஒருத்தன் ஏற்றுக்கிட்டு இவர் தான் ரட்சகர் அப்படின்னு ஏற்றுக்கிட்டு பாவம் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் கேட்குறப்ப அவன் வந்து ரட்சிக்கப்படுறான். அவன் ஆத்மா ரட்சிக்கப்படுது. அவன் குடும்ப சாபம் வந்து அப்படியே தான் இருக்கும். அது எப்படி போகும் அப்படின்னா, அதுக்கு தான் இயேசு சொல்கிறாரு, என்ன வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருதேன், என் நுகத்தடியை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், அது இலகுவாய் இருக்கிறது. அந்த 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 சிலுவை எப்படி இருக்குன்னா சுவிசேஷமாக இருக்குது.
எது? அதோட பாடுகளை தான் அந்த சிலுவையாக நம்மளுக்கு வந்து சொல்கிறாரு. ஸோ நம்ம சுவிசேஷம் அறிஞ்ச பிறகு இவர் தான் கிறிஸ்து இயேசு, இயேசு கிறிஸ்துன்னு தெரிஞ்ச பிறகு நமக்காக வந்து தேவன் தன்னுடைய வார்த்தை என்ற குமாரனாகிய தேவகுமாரனை மனுஷகுமாரன் என்ற இயேசுக்குள்ளார வச்சு நம்மள மாதிரி மனுஷனுக்கு இப்படி அன்பை காட்டியிருக்கிறாருன்னு ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கிறப்ப தான் இந்த ஜென்ரேஷ்னல் கர்ஸை வந்து ஒரு மனுஷனால், ஒரு ஊழியக்காரனால் சாபத்தையோ நோயையோ தீராத வியாதியை வந்து குணமாக்க முடியும். அது அப்படி இல்லைன்னா நம்ம இந்த நீதி உள்ள தேவனுக்கு மேலே போயிடும். சில பேருக்கு ஈலாகுது, சில பேருக்கு ஏன் ஈலாக மாட்டேங்குதுன்னா இங்கே ரெண்டு சினாரியை போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு நோயாளி, அந்த நோயாளிக்குள்ளார ஜாதி பிசாசு இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிள், நீங்கள் போயிட்டு நம்ம போயிட்டு ஜெபிக்கிறோம், இயேசு நாமத்தில் அப்பால போ சாத்தானே அப்படின்றோம். அது மாதிரி கம்முன்னு ஏ இவனு வந்துட்டான்டா அவன் அப்படின்னு போட்டுன்னு போர்வையை போட்டுன்னு தூங்கின்னு இருக்கும் அந்த ஜாதி பிசாசு. ஏன்னா இயேசு நாமத்தில் தான் நம்ம விரட்டுறோம். ஆனால் அது போக மாட்டேங்குது, இன்னும் நோய் சரியாக மாட்டேங்குது. ஏன்னா அதனால் ஊழியர் வல்லமை இல்லை அப்படின்னு ஆகிடுமா? அது தவறு இல்லை. இல்லைன்னா இந்த நோயாளி, ஏன்னா இந்த நோயாளி வந்து மனசில் வந்து யாரையும் மன்னிக்கலை, அதனால தான் அந்த நோயாளிக்கு சரியாகலன்னு அர்த்தமா? அதுவும் கிடையாது. மூணாவது ஏன்னா மூணாவது அவன் இருக்க அந்த அவன் மனசு வந்து ரொம்ப கடினமாக வச்சுன்னு இருக்காப்புல. அதாவது யாரையும் மன்னிக்காமல், ஏன்னா யாரோட பொருளையோ அபகரிச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு அதை மனம் திருந்தாமல் ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன்னா அந்த இருதயத்தில் கொஞ்சம் கூட குத்தப்படலைன்னா அவனுக்குள்ளே இருந்து அந்த வியாதியோ இந்த பேயோ ஓடாது. புரியுதுங்களா? ஆனால் அவனோட இன்னர் மேன், அவனோட ஆவியில் அந்த குத்தப்பட்டுச்சுன்னா அந்த பேய் அவனுக்குள்ளார இருக்கிற பேய் அந்த ஜாதி பிசாசு விடமாட்டான். அதுக்கு தான் இயேசுக்கிட்ட சொல்கிறாங்க ஒரு சீசருங்க, ஆண்டவரே எங்களால் இந்த பேயை ஓட்ட முடியல அப்படின்னா அற்ப விசுவாசிகளை உங்களுக்கு எத்தனை நாள் நான் கற்றுக் கொடுத்துன்னு இருப்பேன்? எந்த மாதிரி ஜாதி பிசாசு வந்து ஜபத்தினாலும் உபவாசத்தினாலும் தான் இந்த மாதிரி ஜாதி பிசாசை நீங்கள் ஓட்ட முடியும். இதெல்லாம் நான் உங்களுக்கு டீச் பண்ணின்னு இருக்கேன், நீங்கள் ஏன் ஃபாலோ பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்னு தான் இந்த ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள், ஃபஸ்ட்டு நோய் பேஷண்ட்டோட என்ன எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் இதில் வல்லமை ஊழியக்காரர் சரியில்லை, இயேசு சரியில்லை, அந்த விசுவாசிக்குள்ளார வந்து இது கிடையாது, விசுவாசம் கிடையாது அப்படின்னு மீனிங் கிடையாது. ஃபஸ்ட்டு அதை தான் வந்து நிதானிக்க நம்ம கற்றுக்கணும். ரெண்டாவது சினாரியோ என்ன? ரெண்டாவது சினாரியோக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தில் வந்து நோய் சுகமாகிடுது, பேய் ஓடிடுது அப்படின்னா ஊழியக்காரர் வல்லமையானவரானு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏன்னா எல்லாமே போக்குறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயேசு தான். இயேசுன்ற நாமத்தில் தான் பேய் ஓடுது, நோய் சுகமாகுது. ஏன்னா அது மாதிரி இருக்கிறப்ப வல்லமையான ஊழியக்காரனை பார்த்தா கிடையாது. ஆனால் அந்த வல்லமையான ஊழியக்காரன்ற அந்த வேர்டு, அந்த பாத்திரம் எப்போ ஏன்னா இயேசு மூலியம் வந்து மகிமைப்படுதுன்னா அவர் சொல்கிற மாதிரி அந்த ஊழியக்காரன் வந்து என்ன எதுவும் சாப்பிடாமல் இருந்து உபவாசம் இருந்து அந்த ஒரு நோயாளிக்காக, ஆண்டவரே நான் இன்றைக்கி போய் இத்தனை பேர் நான் சுகம்படுத்தணும், உங்களோட வல்லமை தாங்குங்க, தாங்க, ஏன்னா உங்கள் ஊழியத்துக்காக நான் கிளம்பி போகிறேன், ஏன்னா அங்கே யாருக்கெல்லாம் நீங்கள் குணமடையணும்னு உங்கள் சித்தம் வச்சுருக்கீங்களோ, இந்த மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் நீங்கள் சித்தம் வச்சுருக்கிறீங்களோ அது மாதிரி நபரை ஏன்னா நீங்கள் குணமாக்கி விடுங்க, பேயை ஓட்டி விடுங்கன்னு ப்ரேயர் பண்ணிட்டு போகிறப்ப அவர் இயேசு யாருக்கெல்லாம் மன்னிக்கணுமோ, அதனால்தான் புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா இயேசு ஒரு மனுஷனை பார்த்து உற்று பார்த்து உற்று பார்த்து என்ன அவருக்குள் இருக்கும் விசுவாசத்தை பார்த்து வியாதிகளை நோய்களை பிசாசுகளை என்ன குணமாக்கினார், ஓட்டினார். இது எல்லாருக்குமே அவர் பண்ணலை. இயேசு எல்லாருக்குமே வந்து பண்ணலை. வாலண்டியராக போயிட்டு யாருக்கும் பேய் நோய் வந்து சுகமாக்கினல. விசுவாசம் உள்ளவங்க எத்தனை பேர் உள்ள அத்தனை பேருக்கு அதை பண்ணார். ரைட்டுங்களா? 10 பேருக்கு வந்து இப்போ சரியாகுனா ஒருத்தவன் தான் வந்து சாட்சி சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அவர் வந்து மனஸ்தாபப்படுறாரு. ஜனங்க இன்னும் வந்து அறியாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் யாருன்னு தெரியாமல் இருக்காங்கன்னா கஷ்டப்படுறாங்க. யார்? இயேசு வந்து அன்றைக்கி 2000 வருஷத்துக்கு முன்னாடி கஷ்டப்படுறாரு. அதே தான் இன்றைக்கி ஆவியானவராக இருந்து அவர் இயேசு நமக்குள்ளே இருந்து கஷ்டப்படுறாரு. சார் மனுஷங்க இப்படி பாவத்தில் வந்து விழுந்துன்னு கிடக்குறாங்க, நம்ம யாருன்னு தெரியல, பரிகாரியான நம்ம ரத்தத்தை வச்சு தான் அவங்க ஹீல் ஆகணுன்னா அவங்களுக்கு தெரியலையே, அவங்களுக்கு வந்து மனம் திரும்ப மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வேதனைப்படுறார். அதனால் ஒருத்தவங்களுக்கு அதாவது நோய் குணமாகலனாலும் சரி, என்ன பேய் ஓடலைனாலும் சரி, உடனே அந்த நோயாளி சைடு பிரச்சனை, அண்ணா ஊழிக்காரர் ஒரு நல்லவர் தான் அப்படின்லாம் யாரும் யாரையும் வந்து சொல்லிடாதீங்க. ஏன்னா அதனால்தான் பழைய ஏற்பாட்டில் இந்த மாதிரி என்ன சீக்ரெட்ஸ்லாம் இருக்குது. இந்த சீக்ரெட்ஸ் வந்து பழைய ஏற்பாடில் தான் வந்து அதிகமாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கான மொத்த சொல்யூஷன் தான் பரிகாரியாங்க இயேசு மூலியம் நம்மளுக்கு கிடைக்கிது. ஆனால் இயேசு மூலியம் நம்மளுக்கு கிடைச்சாலும் அந்த ரட்சிப்பு என்ன சிச்சிப்புன்னு இருக்குது சுவிசேஷத்தினால. அந்த சுவிசேஷத்தின் மூலம் ஓ இது ஏன்டா சில பேர் சொல்லுவாங்க, இயேசு ஏற்றுக்கிட்டா நான் எங்கள் இதில் இன்னும் வந்து எதுவும் நோய் குணமாகலைங்க, இதுக்கு பல நாள் எடுத்துக்கிச்சு அப்படின்றாங்க. சில பேர் வந்து ஒரே செகண்டில் எனக்கு ஹீல் ஆயிடுச்சுன்னு சொல்லத்துக்கு ரீசன் என்னென்னா, இந்த மூன்றாம் நான்காம் தலைமுறை பாவம் வந்து உள்ளார இருக்குது. அதனால் இவர் வல்லமையான தேவ ஊழியக்காரர் என்ன அப்படின்னு சொல்றதெல்லாம் ஓகே, அதில் ஒரு 10% என்ன 90% 99% இயேசு தான் பேயை ஓட்டுறாரு, நோயை சுகமாக்குனார். ஆனால் சுகமாக்கி கொண்டு இருக்கிறாரே தவிர எந்த மனுஷனும் கிடையாது. அதனால் அக்கிரம செய்கிறக்காரர் என்னை விட்டு அகன்று போகுங்கள். பிதாவே உம்முடைய நாமத்தில் கடைசி நாட்களில் உம்முடைய நாமத்தில் நோய்களை விரட்டணும், தீராத வியாதியை குணமாக்கணும், பிசாசுகளை துரத்தணும் அப்படின்னு சொன்னோன்னா உங்களை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லத்துக்கு ரீசன் என்னென்னா, இதை கரெக்டாக யாரும் ஃபாலோ பண்ணலை. ஏன்னா அது இதெல்லாம் வந்து அவர் பண்ணுற, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? என்ன நான் ரெண்டு ட்ரெஸ் இருந்தால் ஒரு ட்ரெஸ் ஏற்று கொடுன்னு சொல்லியிருக்கேன்ல, உங்களுக்கு உள்ளானவைகளை பிச்சை கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன்ல, உங்களுக்கு உள்ளவைகளை விட்டு பிச்சை கொடுங்கள்னு சொல்லியிருக்குல்ல, பழமையாக போகாத பொக்கிஷத்தை பரலோகத்தில் சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறல்ல, அதெல்லாம் நீங்கள் ஏன் பண்ணல அப்படின்னு தான். ஏன்னா என்னை விட்டு அகன்று போகுங்கள், உங்களுக்கு யாருன்னே தெரியாது, உங்களை யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு சொன்னதுக்கான ரீசனு இந்த சத்தியம்தான். உன்னை போல் நேசி அப்படின்னு சொல்ல வார்த்தைக்கு நீ நல்லா சௌரியமாக நல்லா வாழ்ந்துட்டு என்ன இன்றைக்கி வந்து உம்முடைய நாமத்தினாலே நான் வந்து இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கிட்டா நல்லா வாழ்ந்தேன், நீங்கள் சொன்னபடி நான் நடந்தேன் அப்படின்னா நாளைக்கு நம்ம பைபிள் வந்து போய் கேட்டோன்னா நம்ம ஒரு ஒருவரும் தான் தனித்தனியாக வந்து அந்த கூண்டில் நிற்கணும். எது நியாயப்பிரமாண கூண்டில் நம்ம தான் போய் நிற்கணும் தனித்தனியாக. அதனால்தான் இந்த பேய் ஓட்டுறது, நோய் சுகமாக்குறது இதெல்லாம் இருந்தாலும் என்ன, இயேசு கிறிஸ்துக்காக நம்ம எண்ணத்தை இழந்தோம். எது எண்ணத்தை இழந்தோம், எண்ணத்தை பெற்றுக்கொண்டோம், ஆத்மாக்களை பெற்றுக்கொண்டோமா அப்படின்னா அந்த ஆத்மா வாஞ்ச இயேசுக்குள்ளார கிறிஸ்து என்ற தேவனுடைய தேவகுமாரனுடைய என்ன சித்தம் சிந்தை எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நம்மளுக்குள்ளார வந்தால் தான் ஏன்னா நம்ம ரட்சிக்கப்படுவோம், நம்ம பரலோகம் எடுத்துக்கொள்ளப்படுவோம், நம்மளுடைய பெயர்கள் அங்கே பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்குன்னதை இந்த வீடியோ மூலியம் சொல்லிக்கிறேன். இதை முக்கியமாக யாருக்குன்னா IAS உமாசங்கருக்கும், IAS உமாசங்கரை என்ன கொஸ்டின் கேட்குற ரோஷினி கிருஷ்ணன் ஜஸ்வினுக்கும் தான். ஏன்னா இந்த மெயினாக இந்த வீடியோ போடுறேன். ஏன்னா நிறைய பேர் இதை பார்த்து என்ன ஒருத்தன் உள்ள பேய் ஓடலைன்னா இயேசு கிடையாது, பேய் ஓடிச்சா இயேசு இருக்கிறாரு, அவர் பெரிய ஊழியக்காரர் அப்படின்னு யாரையுமே சொல்லாதீங்க. ஏன்னா குணமாக்குறது சிருஷ்டி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டும் ஒருவரே. அதனால் மனுஷன் என்ன செய்வான், மனுஷனுக்கு எதுக்கு மண், நம்ம எல்லாருமே மண். என்ன அதனால் மண் வந்து பெருமை பாராட்டாமல் இருக்க என்ன நம்ம வெறும் மண்ணுன்னதை ஒரு ஒரு மனசுலையும் இருதயத்திலையும் தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், உயர்த்தப்படுகிறவன் தாழ்த்தப்படுவான் என்கிற சத்தியத்தின்படி நம்ம எல்லோரும் கிறிஸ்துக்குள்ளார ஒரே அவயமாக ஒரே சிந்தியாக இருந்து இயேசு நாமத்தை பெருக செய்வோம் என்பதை இந்த வீடியோ மூலியம் சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.